ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 9ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஆழியம் திண்தேர் அரசர் வந்திரஞ்ச அலைகடல் உலகம் முன்னாண்ட பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ மழை மென்னோக்கி மணி நிறங்கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெருங்கடல் வண்ணா. ஆழி அம் தின்தேர் அரசர் வந்திரஞ்ச அலைகடல் உலகம் முன்னாண்ட பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ மழை மின்னோக்கி மணி நிறங்கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. பாசுரம் ரொம்ப சுலபம்தான். நெடுங்கடல் வண்ணா எந்தாய் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். ஏன்னா ஆழி முன்னொரு காலத்தில் தின் ஆழி அம் தேர், ஆழி எம் தின் தேர்னு இருக்குது. தின் ஆழியம் தேர் வலிமை பொருந்திய சக்கரங்களை உடைய அழகிய தேர்கள், அதான் அர்த்தம். ஆழியம் இந்த இடத்துல ஆழிங்கிறது நான் சாதாரணமாக நம்ம கடலையோ சக்கராயுத்தியோ நினச்சிப்போம். இந்த இடத்துல வெறும் சக்கரம்தான். அது திண்மையான சக்கரங்களை உடைய அழகிய தேரில் இருக்கும் அரசர்கள் அவர்கள் வந்து ஈரைஞ்ச அவர்களெல்லாம் வந்து வணங்கும்படியாக அலைகடல் உலகம் முன்னாண்ட இந்த உலகத்தை வந்து ஆண்டு கொண்டிருந்தார் அவர். ஆண்ட ஓர் ஆயிரம் பாழியம் தோள் ஓர் பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ, அதுக்கு என்ன ஓர் ஆயிரம் பாழியம் தோள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கார்த்தவீரியார்ஜுனன் இவனை வந்து அவன்தான் பரசுராமனோட அப்பாவை கொன்னார். அவரை கொல்றதுக்கோசரம் நடந்த விஷயம் இது. பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ, அவனுடைய ஆயிரம் தோளும் வீழும்படியாக. அதுக்கு அர்த்தம் பண்ணிக்கிறது ஓர் ஆயிரம் பாழி அந்தோள் வீழ, கார்த்தவீரியனுடைய வலிமிக்க ஓராயிரம் தோள்களும் இற்று வீழும்படியாக. அதான் சொல்கிறார் அவர். படைமழு பற்றிய வலியோ, கோடாலி படையை மழு ஆயுதத்தை வச்சிருந்தவர் பரசுராமர். கோடாலி பழையை ஏந்திய மிடுக்கை நினைந்தோ, பரசுராமனாக இருந்தபோது செய்த காரியம் அந்த மிடுக்கை, அந்த வலிமையை நினைத்து மாழை மென்னோக்கி மணி நிறங்கொண்டு மானினுடைய அழகிய நோக்கு போன்ற நோக்கை உடைய என் பிள்ளையினுடைய மணி நிறங்கொண்டு அழகிய மேனி நிறத்தை கொள்ளை கொண்டது மட்டுமன்றி மாழை மென்னோக்கி மணி நிறங்கொண்டு மானை போன்ற நோக்குடைய என்னுடைய பெண்ணின் உடல் நிறத்தை கவர்ந்து கொண்டாய். அது மட்டுமல்ல, வந்து முன்னே நின்று போகாய். வந்து முன்னே நிற்க மாட்டேங்கிறேன், கரெக்டாக வந்து முன்னே நின்று போகாய். இப்போ கேள்வி கேட்குறார். கோழி வெண்முட்டைக்கு தானாகவே உடைஞ்சு போகிற தன்மை இருக்குது. எதுக்கு? கோழி முட்டைக்கு. அந்த வெண்மையான கோழி முட்டையை உடைக்கிறதுக்கோசரம் குறுந்தடியன் செய்வது, அது தடி சின்னதாக இருந்தாலும் சரி, அந்த கோழி முட்டையை உடைக்கிறதுக்கு தடி வேணுமா அப்படின்னு கேட்குறார். இப்படி தான் நீ நினச்சின்னு இருக்கு. இவ்வளோ பராக்கிரமம் உடைய நீர் இந்த பெண்ணினுடைய மணி நிறம் கொண்டு போனீர், அது சரி. ஆனால் நேரையும் வந்து நிற்க மாட்டேங்கிறீரே, ஏன்? ஓ, அந்த பரசுராம அவதாரத்தில் கார்த்தவீரியனுடைய தோள்களை வெட்டிய வலிமையை நினைத்தோ இந்த காரியம் செய்கிறீர் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். இந்த பதில் அந்த பாசுரத்தில் இருக்கிற இந்த பழமொழி கோழி வெண்முட்டைக்கு குறுந்தடியன் செய்வது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி அப்படின்னு பாசுரம் இருக்குது. கோழி வெண்முட்டைக்கு குறுந்தடியன் செய்வது அப்படிங்கிறது தான் பழமொழி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆழியம் திண்தேர் அரசர் வந்து இறைஞ்ச அலைகடல் உலகம் முன்னாண்ட பாழியந்தோள் ஓர் ஆயிரம் வீழ படைமழு பற்றிய வலியோ மாழை மென்னோக்கி மணி நிறங்கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.